கடைக்கு அனுப்பிச்சு எவ்வளவு நேரம் ஆகுது, எங்கதான் போய் உக்காந்துதுன்னு தெரியல. இருந்தால
ஏய் தலைவலி இதுன்னு காப்பி போட சொன்னேன், இங்க வந்து உக்காந்துக்கிற, என்ன தான் பண்ணுகிற நீ?
நான் என்னதான் பண்ணுகிறேன்? நீ பால் வாங்குறதுக்கு உங்க அப்பா அமிச்சா இன்னும் ஆளை காணோம்.
கரெக்டா வாங்கி வந்துருவாரு. எங்க போனாரு?
எங்க போனாலும் நீ தான் கேட்கணும். நான் கேட்டதே கோவம் வந்துடுதே.
எங்கதான் போய் தொலைஞ்சாருன்னு தெரியல. தலை வர பயங்கரமா வலிக்குது.
என்ன சீனு கத்தினுக்கிற? உங்க அப்பா வர காலையில டீ கடையில சண்டை வலிச்சுன்னு இருந்தாரு.
சண்டையா? என்ன சண்டை வச்சாரு?
ஏம்பா, ஒருத்தர் வெளியூர்ல இருந்து டீ சாப்பிட வந்தாரு. அவருக்கிட்ட போய் உங்க அப்பா டீ வாங்கி கொடு டீ வாங்கி கொடுன்னு சண்டை வலிச்சுன்னுக்கிறாரு. டீ கடைக்காரன் பலார்னு அடிச்சுட்டான் உங்க அப்பாவை.
சரி அதெல்லாம் விடுங்க, நமக்குள்ளே இருக்கட்டும், வெளியே போய் எதுவும் சொல்லுங்காதீங்க.
ம் உங்க அப்பா அம்மா அப்படியே கப்பல் ஏறுமா.
நீ கொஞ்சம் வாயை மூடுறியா? கண்டவங்களாம் எல்லாம் உட்காந்து பேசினிக்காத.
கண்டவனா? என்ன சீனு பட்டுன்னு இப்படி சொல்லிட்டா?
அட ஒண்ணும் இல்லப்பா. சரிண்ணா நீ வேலைக்கு போலியா?
வேலைக்கு போலாம் தான் சீனு கிளம்பி போயிருந்தேன். எப்பவுமே என் பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டு போக மாட்டேன். இன்னைக்குன்னு பார்த்து சொல்லிட்டு போனேன். என் டூ வீலர் இருந்து வீலு கழட்டிக்கின்னு தானா ஓடுது. அதான் சீனி மெக்கானிக் செட்ல வண்டியை விட்டு நான் வந்து வீட்டுக்கு போயின்னுக்கிறேன்.
அவ்வளவு ராசியாச்சே உன் பொண்டாட்டிய. ஐயோ இனிமே உன் பொண்டாட்டி கிட்ட நான் பேச மாட்டேனே.
பேசாதம்மா, பக்கத்து வீட்டு ஆயா கிட்ட போய் என் பொண்டாட்டி நலமான்னு கேட்டா. அப்ப ஆணு வாயை போந்த ஆயா தான் இன்னும் வாயவே மூடல.
நீ எல்லாம் அப்படியே அப்புறம் மொண்டாடி கிடையாது கொடுத்து வச்சுக்கணா.
என்னத்த குடுத்து வச்சவன் சீனு. அந்த மூதேவிய காலைல பாத்துட்டு போனேன். இந்த பாரு மெக்கானிக் செட்ல ரெண்டாயிரம் ரூபாய் பில்லு.
யோ கண்டவன் கதையை கேட்கறதுக்கு நம்ம இருக்கிறோம். உங்க அப்பா எங்கயா?
இந்த பாருமா, உன் வீட்டுக்காரன என்ன கண்டவன்றான், நீயும் கண்டவன்ற, என்னதாம்மா நினைச்சுன்னு ரெண்டு பேரும்?
ஐயோ உன்ன சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதண்ணா. எங்க அப்பா இருக்கிறாரு, பால் வேணாம்னு சொன்னா இன்னும் வாங்கினாரு.
ஏய் இந்த வராரு என்னடி அவரை போய் தப்பா பேசுனீங்க?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா, கோச்சிக்காதம்மா.
என்னத்த கோச்சுக்காத, எவ்வளவு நேரம் போயிட்டு வரதுக்க?
உடுமா பால் கடையில சண்டை வச்சுட்டு இருப்பாரு.
ஓ நீயாப்பா நல்லா இருக்கிறியாப்பா?
காலையில தானே என்ன பார்த்த. சரி அந்த டீ கடைக்காரன் உன்னை அடிச்சானே, அப்புறம் என்னதான் பண்ண அவன?
ஆ அவனை பலால் பண்ணி அடிச்சிட்டேன். அவன் காலில் வந்து மன்னிப்பு கேட்டான்.
எப்பா உண்மையாவா?
அப்பாவை நம்ப மாட்டியா?
பாத்தியாடி எங்க அப்பா வீரத்தை, என்ன கோவம் நினைச்சு எங்க அப்பாவை?
ம் வீரன், பயங்கரமான வீரன். முதல்ல பாலை குடுக்க சொல்லு.
அப்பா அந்த பாலை கொடுப்பா, தலைவலி இருக்குது.
இந்தாம்மா
என்ன இது?
பால்.
இது பாலா? யோ உங்க அப்பா பாரு காலிக்கு வரது குத்துக்கிறாரு.
காலி கவரா? கவரை காட்டு. அதான் வீட்டில் இல்லாம இருந்ததா?
எப்பா என்னப்பா காலிக்கு வரத குத்துற?
யாரோ கட் பண்ணி எடுத்துக்கிறாங்கடா பாலை.
மாமா எனக்கு கெட்ட கோபம் வந்துடும். பால் ஒழுங்கா எங்கன்னு சொல்று.
ஏமா அதான் யாரா கட் பண்ணி எடுத்துட்டாங்கன்னு சொல்றாரு.
ஏய் உரி, அப்பா மேல தப்பு இருக்காது. சரி காசு குத்த முந்நூறு ரூபாய் வாங்கிட்டோம்.
குடுமா, இதுக்கு மேலே ஏமாற மாட்டேன், கரெக்டாக வாங்கின்னு வரேன்.
உங்க அப்பனால நம்ம ஓட்டல தான் ஆக போறோம், எல்லாம் போகுது.
என்னம்மா ஒரு பாக்கெட் பாலுக்கு உன் மாமனார் இப்படி போட்டு திட்டுங்கிற?
கேளுப்பா, நல்லா கேளுப்பா, மனசு ரொம்ப கஷ்டமாகுது.
நீ பால் வாங்கின்னு வந்தே, நான் பார்த்து உஷாரா வாங்கின்னு வர வேண்டியதானா?
ஏ பிஞ்சுக்கண்ணா, பிஞ்சுக்கண்ணா.
வாடா.
நான் பால் கவர் குப்பையில தேடி இருந்தியே, இந்தா
பெருசே குப்பையில என்ன தென்னிருந்தாரு?
பால் கவர் தேடி இருந்தாம்மா.
பாத்தியா உங்க அப்பனை குப்பையில இருந்து பால் பாக்கெட் போயிட்டு இருந்துக்கிறான்.
பா என்னப்பா இதெல்லாம், ஏன்பா என் மானத்தை வாங்குற?
மன்னிச்சுடு சீனு.
ஐயய்ய, என்னையா குடும்பம் இது? என்ன பெரிய மனுஷன் மாதிரியே நடந்துக்க மாட்டேங்கிறே நீ.
பேசாத, காலைல டீ கடைக்காரன் ஓட விட்டனே, அப்ப பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும்.
ஓ பால் காசு என்ன பண்ண நீ?
அளவுக்கு எடுத்துக்கணும்பா.
ஏய் பெத்த புள்ளைய ஏமாத்துறியே, நீ நல்லா இருப்பியா?
ஆ
இந்த ஆள் இவ்வளவு கேவலமாக்குறானே, இந்த ஆளா டீ கடைக்காரன அடிச்சான். தோவரா டீ கடைக்காரன். அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா.
என்னப்பா காலைல ஏன் டீ குடிக்க வரல?
அட நான் தான் வந்தேனா, இந்த ஆள் தான் பிரச்சனை பண்ணியிருந்தானா.
இங்கதான் இருக்கிறான் அவன். காலைல நான் அவனை மெர்சல் பண்ணிட்டேன் அவனை.
மெர்சல் பண்ணிட்டியா நீ? அவரோட காலை பூச்சி கெஞ்சினியாமே நீ.
என்னது, நான் காலை பிடிச்சி கஞ்சினா? யார் சொன்னது?
அவர் தான் சொன்னாரு, பலார் பலார் ரெண்டு விட்டாராம், உடனே காலை பூச்சி என்ன விட்டுருப்பா விட்டுருப்பா நீ. அம்மா
ஏய் திரும்புடா, நான் காலை பிடிச்சி கெஞ்சினா இல்ல நீ ஏன் காலை பிடிச்சி கெஞ்சினியா? திரும்புடா.
டீ கடைக்காரன் நீ பாப்பா,
இந்த பொய்யெல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருந்தா உன்னை நான் பார்க்கிற இடத்துல உதைப்பேன். படுவேன்.
உங்க அப்பனுக்கு வாய் உதற, அதான் காலையில மூஞ்சில வீங்கி நின்னுச்சா.
ஏன்பா என்னப்பா நீ இப்படி பண்ணுகிற?
நீ ஒழுங்கா டீக்கு காசு குடுத்தா ஏன் இப்படி பண்ண போற?
ஹோட்டல் வேஸ்ட் பா உன் குடும்பம். ஐயய்ய இப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஏன்பா உன் பாட்டு வருதுப்பா.
இந்த அர்த்தம் பூச்சி வந்துட்டாளா? சீனு நான் இங்க இருக்கேன்னு சொல்லாத, நான் இப்படி ஒளிஞ்சுக்கிறேன்.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமான சிஞ்சு சிஞ்சு சிஞ்சு.
கருச்சட்டி மூஞ்சிக்கு டான்ஸ பாத்தியா? ஐயோ பாவம், அவங்க ரோடு தான் பள்ளமாயிடும் போல.
என்னக்கா டான்ஸ் எல்லாம் பலமா இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறியா?
அது ஒண்ணும் இல்ல கஜா, எங்க வீட்டுக்காரு எப்போதும் வேலைக்கு போகும்போது சொல்லிட்டே போக மாட்டாரு. இன்னைக்குதான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. அதான் இது சந்தோஷமா இருக்குது.
கேட்க சொன்னாங்க உன்னை, நின்னு வராத பேசுது பாரு.
ரொம்ப ராசிக்கார பொம்பளை போல இருக்குது நீங்க.
ஆமா ஆமா, எங்க அப்பா கூட ஒரு வாட்டி வேலைக்கு போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாராம். திருப்பி வரவே இல்ல. நான் கேட்டதுக்கு எங்க அம்மா எங்க அப்பா வெளியூர் போயிட்டாருன்னு சொல்லிச்சு.
வெளியூருக்கு போனாரா இல்ல வெளி லோகம் போனாராடியே? இந்த கதைலாம் எனக்கு தெரியாதே.
இன்னைக்கு எப்படியோ எங்க வீட்டுக்காருக்கு பெரிய இன்கிரிமெண்ட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய் பில்லு போட்டுக்கிறாங்களாமே.
அதுவும் லீவ் ஓடும்.
ஆஹா, இதுங்க வச்சு செய்துங்களே, இதுங்கிட்ட போய் நான் ஒளிரேன்னு சொல்லிட்டு வந்தேன் பாரு. நம்மளா போய் ஆஜரானவன் தான். மா எங்கம்மா போயிட்டு இருக்க?
என்னங்க இங்க இருந்து வரீங்க? வேலைக்கு போல நீங்க?
உன்கிட்ட காலையில சொல்லிட்டு போனேன்லம்மா, நல்லாதாம்மா போயிருந்தது வண்டி. திடீர்னு வீல் கழட்டின்னு நேரா போயிருந்தது. எங்க போகுதுன்னு பார்த்தா மெக்கானிக் செட்டுக்கு போச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
ரெண்டாயிரம் ரூபாய் பில்லு போட்டு குடுத்துருக்காமா, அவ்வளவுதான், வேற ஒன்னும் ஆகல.
ஆஹா, பாத்தீங்களா, என்கிட்ட சொல்லிட்டு போனதுனால ரெண்டாயிரம் மட்டும் ஆச்சு. என்கிட்ட சொல்லாம போயிருந்தா பரலோகமே போயிருப்பீங்க.
அடா அடா அடா, நான் ராசி காட்சி மணி, உன்ன மாதிரி பொண்டாட்டி நான் பார்த்ததே இல்லடியே.
ஏன்னா இவ்ளோ நல்ல மனசு உள்ள அக்காவே தத்திரம் முடிச்சது நீங்க.
அது மட்டுமா சொன்னாரு, விளங்காது மூஞ்சி கூடன்னு சொன்னாரு.
யோ, என்னையா இப்படி சொல்லிட்டு தெரிஞ்சிருக்க நீ? வாயா வீட்டுக்கு வாயா, வாயா வீட்டுக்கு.
மாமா நான் ஒன்னும் சொல்லமா, அதுக்கு போய் சொல்லுங்கம்மா.
நீ இன்னைக்கு உனக்கு இருக்கு இன்னைக்கு.
மாமா நான் ஒன்னும் சொல்லமா.
ஏக்கா, உங்க வீட்டுக்காருக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதே இவர்தான். இவரை புடிச்சிட்டு போனா எல்லாம் சரியாயிடும்.
என்னம்மா என்ன கோத்து விட்ட?
இவன் தான் காரணமா? வாயா, ஒன்னா ஒண்ணு சும்மா விட மாட்டேன். வாயா வா, ரெண்டு பேரும் வாங்க வாங்க, உங்க ரெண்டு பேரையும்.
எப்பா உங்க அப்பனை நல்லா வச்சு அடிச்சு அனுப்பணும்.
ஏய் எங்க அப்பா பாவண்டி.
போமா, போய உள்ள போ, உள்ள போ, உள்ள உள்ள போல, உள்ள போ, போ, உள்ள போ, உள்ள போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் சீனு கஜா.
கெஜா.
நிறைய பேர் கேட்டுனே இருக்காங்க, ஏன் உங்க வீடியோ கண்டினியூஸா வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்ட்டு. அதுக்கான பதில் ஆஹ் ஆமா, அதுக்கான உண்மையான காரணமே அவர்தான்.
அதெல்லாம் காரணம் நான் தான்.
என்ன காரணம்னா,
அப்பப்ப என் போய் அடிச்சு வெளியே தூத்துருவாங்க, நான் எங்கன்னா வேலைக்கு போயிடுவேன்.
நம்பாதீங்க நம்பாதீங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இவர் வந்து வெளியூர் வேலைக்கா போயிட்டு ஒரு சில வேலை இருந்ததால போய் முடிச்சுட்டு வந்தாரு. இப்போ வந்து இனிமே கண்டினியூஸா வீடியோ வரும். நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, சீனு பிரதர் ஆள் இல்ல ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. இனிமே கண்டினியூஸா வருவாரு. ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ என்ன போடுவோம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ வந்து நீங்க சொல்லுங்க, கமெண்ட்ஸ் சொல்லுங்க, அந்த மாதிரி வீடியோ எடுத்து போறோம் நாங்க.
ஆமா கண்டிப்பா. ஆஹ் அது எந்தெந்த மாதிரி வீடியோ வேணும்னு எந்த மாதிரி கண்டென்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா கூட அந்த கண்டென்ட் நாங்க எடுத்து போடுவோம்.
பொண்டாட்டி அடிக்கிற மாதிரி கூட கண்டென்ட் கொடுங்க, அடிக்கிறேன் நான்.
இல்ல நான் தான் இவர் அடிக்கிற மாதிரி கண்டென்ட் வேணும் அப்படின்னு தான் சொல்லுங்க. ஏன்னா இப்போ புதுசா நிறைய வீடியோ இப்போ போட்டுன்னு தான் வரோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. Idea one two three channel Seenu Gaja அலப்பறைக்கு உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கே இருக்கணும். இன்னும் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு நாங்க இன்னும் முயற்சிகள் எடுக்கிறோம். ஆஹ் நீங்க தொடர்ந்து ஆதரவு மட்டும் கொடுங்க. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.
வணக்கம்.